அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
ஆனந்தமடைவீர் அன்றாட வாழ்வில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். என்னோடு நீங்கள் கலந்து கொண்டது மகிழ்ச்சி. பல்லாயிரம் மக்களை மாற்றி அமைக்கும் என்று நான் நம்புகிற ஒரு காரியத்தை பற்றி உங்களுடன் பேச விரும்புகிறேன். உணர்வுகளில் குணமடைதலை பற்றி நான் கூற விரும்புகிறேன். உங்கள் வாழ்வில் தற்போது உங்கள் நிலை என்னவென்றோ எவற்றை கடந்து வந்தீர்கள் என்றோ எனக்கு தெரியாவிட்டாலும், இதை பார்த்து கொண்டிருக்கும் அநேகர் கடந்த கால வாழ்வில் துன்புறுத்தப்பட்டு, காயப்பட்டு, ஏமாற்றப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, புண்பட்டு அவமானப்பட்டுள்ளீர்கள் என்று கூற முடியும். சிறு வயதிலேயே பாலியல் கொடுமைகள் அடைந்தவளாக நான் வளர்ந்தேன் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். என் தந்தை பல ஆண்டுகளாக எனக்கு பாலியல் கொடுமைகள் இழைத்தார். பாலியல் மற்றும் உடல் ரீதியாகவும் வார்த்தைகளாலும் அவமானம் அடையும் போது நம் உணர்வுகளில் காயங்கள் அடைகிறோம். என்னுடைய வாழ்வில் தேவ வல்லமையால் அடையும் சுகத்தை முழுமையாக அடைந்துள்ளேன். ஏசாயா 61 சாம்பலுக்கு பதில் சிங்காரம், துக்கத்திற்கு பதில் ஆனந்த தைலம், ஒடுங்கின ஆவிக்கு பதில் துதியின் உடையையும் தரவே இயேசு வந்தார் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. நீங்கள் கூட உணர்வில் பூரண சுகம் பெறலாம். இயேசுவை நம்பினால் பரலோகம் செல்ல முடியும் என்று மட்டும் நாம் நினைத்துக் கொள்கின்றோம். ஆனால் இவ்வுலகிலேயே முழுமையான சுகத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ வேண்டும் என்கின்ற இயேசுவின் விருப்பத்தை நாம் அறிய வேண்டும். ஆயிரக்கணக்கான மக்களுடன் நாம் பழகும் போது வெளித்தோற்றத்தில் நம்மை பார்த்து சிரித்து <clears throat> நன்றாயிருக்கிறேன் என்று கூறுகின்றார்கள். ஆனால் உள்ளே அவர்கள் காயப்பட்டு கிடப்பார்கள். சாம்பலுக்கு பதில் சிங்காரம் என்னும் புத்தகத்தை எழுதியுள்ளேன். உண்மையில் நான் எழுதிய முதல் புத்தகங்களில் அதுவும் ஒன்று. இப்போது 70 புத்தகங்களை எழுதிய பின்பும் இதுவே நான்காவது அதிகமாய் விற்ற புத்தகம். 1994 முதல் 4 லட்சம் பிரதிகள் விற்றுள்ளோம். இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் உணர்வில் குணமாகுதலை அடைவதற்கு இயலும் என்று அறிந்து உங்கள் முழு உள்ளத்துடன் அதை நாடுவீர்கள். இன்று நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் துன்புறுத்தப்பட்டிருந்தால் அதை நான் அறிவேன். உங்கள் வாழ்வில் அன்புக்குரியவர்கள் எவரேனும் துன்புறுத்தப்பட்டிருந்தால் அவர்களுடைய மனக்காயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்புத்தகத்தை உங்கள் தனிப்பட்ட தேவைக்கோ அல்லது மனக்காயம் அடைந்த பிறருக்காகவோ வாசித்து பயன்படுத்துவீர்கள் என்றால் மிகவும் பயன்படும் என்று நம்புகிறேன். இந்த தலைப்பு எனக்கு மிக பிடித்தமானது. ஏனென்றால் என் வாழ்வில் அதிக துன்பம் அடைந்த போதும் இயேசுவிடமிருந்து பூரண சுகத்தை பெற்றேன். எனவே யோவான் 10:10 படி திருடன் கொல்லவும் திருடவும் அழிக்கவுமே வருகிறான், ஆனால் நீங்கள் வாழ்வடைந்து பொங்கும் மகிழ்ச்சியால் நிறைவடையுங்கள் என்று இயேசு கூறினார்.
ஒரு வாசகரின் இளமையில் ஏற்பட்ட கொடுமைகள் அவருடைய உறவுகளை பாதித்து தன் வாழ்வை சந்தோஷமாக அனுபவிக்க இயலாமல் தடை செய்தது.
கிறிஸ்டி கிடியன் வாழ்க்கையை பியூட்டி ஃபார் ஆஷஸ் என்ற புத்தகம் முற்றிலும் மாற்றிவிட்டது. ஒரு ஆண்டிற்கு முன் ஜாய்ஸ் அவர்களது டிவி நிகழ்ச்சியை பார்த்து இப்புத்தகத்தை பற்றி தெரிந்து கொண்டார். இவரது சிறு வயது பாலியல் பலாத்காரத்திலேயே கழிந்து விட்டதாம். இவரது தாத்தா இவருக்கு பாலியல் கொடுமை செய்தாராம். அதைத் தொடர்ந்து குடும்பத்தின் இன்னொரு நபரும் கொடுமை செய்துள்ளார்.
அது என்னை சூழ்ந்து கொண்டு விட்டது. பிள்ளைகளை பாலியல் கொடுமைகள் படுத்தும் ஆண்களோடு வளர்ந்தேன். இரண்டு குடும்பத்து ஆண்களும் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தனர். எனக்கு அருவருப்பாக இருக்கும். நான் கெட்டவள் என்ற எண்ணம் வந்துவிட்டது. எனக்கு இந்த மாதிரியான கொடுமைகள் நேர்ந்திருக்கிறது. அது என்னுடைய தவறு இல்லை என்று நிறைய பேர் என்னிடம் சொன்னாலும் அதை என்னால் மாற்றிக்க முடியலை.
இந்த சமயத்தில் அவருடைய குடும்பத்தில் இன்னொருவரும் இவரை மானபங்கம் செய்தவுடன் இவரது சுயமரியாதை சுக்கு நூறாய் உடைந்துவிட்டது.
இந்த சம்பவம் என்னை ரொம்ப பாதித்து விட்டது. ஏற்கனவே எனக்குள் நான் சீர்கெட்டவள் என்ற எண்ணம் இருந்து கொண்டிருந்தது. இதற்கு மேலும் இன்னொருவர் என்னை மானபங்கம் செய்தவுடன் நான் ஒன்றுக்கும் உதவாதவள் என்ற எண்ணம் உறுதியாக நின்றுவிட்டது.
இவரது சிறுவயது வேதனைகள் பிற்காலத்தில் இவருடைய கணவர், பிள்ளைகளுடைய உறவை கூட பாதித்தது.
அவர் எனக்கு நல்லது செய்தாலும் என்னை கட்டுப்படுத்த நினைக்க முயலுகிறார் என நினைத்து நான் கீழ்ப்படிய மாட்டேன், அவரை கோவப்படுத்துவேன், நான் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தேன். என்னை பற்றி மிகவும் தரக்குறைவாய் நான் நினைத்து கொண்டிருந்தேன். பாதுகாப்பற்ற உணர்வு. ஆனால் நான் அதை வெளியே காண்பித்துக் கொள்ளவே மாட்டேன். ஒரு சமயம் சுருக்கென்று எரிந்து விழுவேன், பொருந்து தள்ளுவேன், எரிச்சலாய் இருப்பேன். மறு சமயம் மற்றவர்களிடம் பாராட்டலை பெறுவதற்காக அவர்களோட இதமாக இருந்து சந்தோஷப்படுத்துவேன். இப்படிதான் என் வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. ஆக உணர்வுகளில் நிலை இல்லாமல் இப்படியும் அப்படியுமாய் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இவர் தேடிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவரால் இவைகளை அடைய முடியாமல் இருந்தது.
ஜாய்ஸ் அவங்கள பற்றி அன்னைக்கு சொன்னபோது அந்த தனிமை, கோபம், மன அழுத்தம், வேதனை, அவமானம் இதெல்லாம் கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவங்க என்னை பற்றி தான் சொல்கிறாங்களேன்னு சொன்னேன். நானும் அப்படி தான் இருந்தேன். நான் இவ்வளோ வருஷமாக அனுபவிச்சுட்டு இருந்ததை அவங்களும் அனுபவிச்சிருக்காங்களே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த புத்தகத்தை நான் படித்த போது அப்படிதான் தோன்றியது. அதனால் தேவன் என் வாழ்வில் கிரியை செய்ய என்னை விட்டு கொடுக்க முடிந்தது.
பியூட்டி ஃபார் ஆஷஸ் என்ற புத்தகம் கிறிஸ்டனை இன்னும் ஆனந்தமாய் வாழ்க்கை பயணம் செய்ய வைத்திருக்கிறது. நாமாக முன்வந்து பிறரை மன்னிக்க வேண்டும் என்பதை கிறிஸ்டன் தெரிந்து கொண்டார். தனக்குள் புதைந்து போய் கிடந்த வேதனை நிறைந்த ஞாபகங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறினார்.
அவர் தன்மையானவர், தயவானவர். சீக்கிரமாய் நாம் அதை கடக்க செய்திடுவார். வேதனை இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக வேதனை இருக்கும். எனக்கும் வேதனையா இருந்தது, ஆனால் சீக்கிரம் போய்விட்டது. வேகமாக வேதனையை கடந்து சென்றேன். அவர்களும் புண்பட்டு கிடக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனவே அவர்களை மன்னித்து விட்டேன். Joyce Meyer மிக அழகாக குறிப்பிட்டிருக்காங்க, அந்த வேதனையை மறக்க நாம் முதலாவது பிரயாசப்பட்டோம்னா மன நிறைவோடும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய அடுத்த நிலையை நம்மால் நிச்சயமாக அடைய முடியும் என்று. அதனால ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்மால ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
சீரழிந்து போன வாழ்க்கைகளை தேவனுடைய வல்லமையால் திரும்பவும் சீரமைத்துக் கொண்டவர்களின் சாட்சிகளை கேட்கவும் பார்க்கவும் நாம் மிகவும் விரும்புகிறோம். கிறிஸ்டின் கிடின் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேசுவதை நீங்களே கேளுங்கள். கிறிஸ்டின், எங்களோடு வந்ததற்கு மிக்க நன்றி.
அழைப்புக்கு மிக்க நன்றி.
உணர்வு பூர்வமாய் நாம கலந்துட்டோம்னு நினைக்கிறேன். பலவிதமான கொடுமைகளையும் மேற்கொள்ள நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கும் அநேக மக்கள் இருக்காங்க கிறிஸ்டின், விலகி ஓடுறாங்க. அவங்க எல்லாரும் அதை சந்திச்சு மேற்கொள்றதே இல்லை. நீங்களும் அப்படித்தான் நீண்ட காலமா இருந்தீங்க இல்லையா?
அப்படித்தான் நானும் இருந்தேன். பல வருஷங்களாக இப்படி இருந்தேன். எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி விலகி ஓடினேன். நான் அந்த சமயத்தில் அனுபவித்த பலவிதமான வேதனைகளை மேற்கொள்ள பல வழிகளை ஒன்று மாற்றி ஒன்றாய் நாடி.
சில காரியங்களை நாம நேருக்கு நேராக சந்திக்காம விட்டுடுறோம். ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நாம அதை தவிர்த்துடுறோம் இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. நான் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு தாவி கொண்டிருந்தேன். ஆமா, என்னோட உறவுகளை நான் மாற்றிக்கொண்டிருந்தேன், நண்பர்களை நான் மாற்றிக்கொண்டிருந்தேன்.
உங்களோட பிரச்சனைக்கு மற்றவங்க மேல பழி சுமத்துனீங்களா?
ஆமா.
<laughs> நானும் அப்படிதான் இருந்தேன்.
ஆமா ஜாய்ஸ், என்னோட இந்த நடத்தைக்கு நான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கொள்வேன். எப்படியாவது பழி வராமல் தப்பித்து கொள்ள நான் முயற்சி செய்வேன். பாதுகாப்பற்ற ஒரு தன்மை, தன்னம்பிக்கையே இல்லை என்பதால் நான் அப்படி நடந்து கொண்டிருந்தேன். ஒரு மாய வலைக்குள் சிக்கி தவித்திருந்தேன்.
நீங்க மற்றவங்க கிட்ட நானும் இருந்தது போலவே நல்ல பெயரை வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்களா? உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாததை போல முகமூடியை போட்டுக்கிட்டு வெளி வேஷமா வாழ்ந்தீங்களா?
எப்போதுமே என்னால் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும் என்பதை போல வெளியே காண்பித்து கொண்டு நான் அனைத்து இடங்களுக்கும் சென்று கொண்டிருந்தேன்.
சரி,
ஆனால் உள்ளுக்குள்ளே நான் வெறுமை, ஒழுங்கின்மை, நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை, அதாவது தன்னம்பிக்கை இல்லை.
ஆமா, மெய்யான நம்பிக்கை இல்லாததுதான் என் பிரச்சனையாக இருந்தது. தன்னம்பிக்கை இல்லை என்பது.
சாம்பலுக்கு பதில் சிங்காரோங்கிற புஸ்தகம் கிடைச்சது. சில காரியங்களை கையாண்டு மேற்கொள்ளணுங்கிறத அப்பதான் முத முதலா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
உங்க நிகழ்ச்சிகளை நான் பார்ப்பதுண்டு. நான் மாற வேண்டும் என்று அறிந்து கொண்டேன். ஆனால் உங்க புத்தகம்தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது எனக்குள்ளே. அதாவது Beauty For Ashes என்ற புத்தகம். நான் அந்த புத்தகத்தை வாங்கி வாசித்து கொண்டிருந்த போது நான் பரவசம் அடைந்தேன். வாவ், என் உணர்வுகளுக்காக இதை எழுதப்பட்டுள்ளது என்று. ரொம்ப அருமையாக எழுதியுள்ளீர்கள். யார் அப்படி இருந்தார்கள் என்று தெரியாது. நான் அப்படித்தான் இருந்தேன் என்று நன்றாய் என்னால் சொல்ல முடியும், ரொம்ப தைரியமாக. வெட்கம், குற்ற உணர்வு, நம்பிக்கையின்மை, நான் ஏன் அப்படி நடந்து கொண்டேன் என்பதற்கு காரணத்தையும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். நான் நினைத்தேன், அனைத்து காரியங்களை பற்றின சரியான அறிவு நமக்கு இருந்தால் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ள முடியும் என்று.
சரி,
இதை நான் ரொம்ப உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தேன். எனக்கு போதிய அறிவில்லை, என்னில் என்ன பிழை என்று தெரியவில்லை. அந்த புத்தகத்தின் துவக்கத்தில் நாம் ஏன் அப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை மிக தெளிவாக நீங்கள் எழுதியுள்ளீர்கள். அதை தெரிந்து கொண்டால் பிறகு நாம் செய்ய வேண்டியது புரிந்துவிடும் நமக்கு.
இந்த புஸ்தகத்தை படிச்சப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்ட குறிப்பு என்ன? மற்ற எல்லா ஆலோசனைகளை விட நீங்க பின்பற்ற வேண்டிய அவசியமான ஆலோசனைகள் அதுல இருந்துச்சா? அதை பின்பற்றி தான் இப்போ நீங்க இருந்துட்டு இருக்கிற இந்த நிலையை அடைஞ்சீங்களா?
நீங்க சொன்ன ஒரு வாக்கியம் நான் படித்தேன், புண்பட்டவர்கள் புண்படுத்துவார்கள். இது முக்கியமானது. சொல்றதை விட வாசிப்பது வித்தியாசமானது. நீங்க எழுதியிருந்த இந்த வாக்கியம் என்னை நன்றாக பாதித்தது. நான் நினைத்தேன், அவர்கள் புண்பட்டவர்கள், அதனால் அவர்கள் என்னையும் நான் பிறரையும் புண்படுத்துகிறேன் என்று. என்னை மாற்றின இன்னொரு காரியம் நிபந்தனையற்ற அன்பு. நிபந்தனையற்ற அன்பு என்பவைகள்தான். எனது அன்பு நிபந்தனைகள் உள்ளது. நான் இப்படி வியந்ததுண்டு, ஏன் என்னிடம் இவங்க நல்லா இருக்காங்க, என்னை நேசிக்கிறாங்க, அவர்களது உள்நோக்கம் என்ன?
அந்த தவறுக்காக யாருமே உங்களை ஏத்துக்கிட்டு நன்மை செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பாக. நிபந்தனையற்ற அன்பை பற்றி வாசித்த போது நான் தெளிவடைந்தேன். எனக்கு மதிப்புண்டு, தகுதியுண்டு, தேவன் என்னை நேசிக்கிறார் என்று தெரிந்து கொண்டேன். நான் எவ்வளவுதான் சீர்கெட்டிருந்தும் இனியும் சீர்குலைந்து போனாலும் நான் தேவனது பிள்ளை, தேவன் என்னை நேசிக்கிறார். இந்த அறிவுதான் என் மதிப்பை எனக்கு ஊட்டியது, காரியங்களை சரி செய்ய என்னை தூண்டியது என்று எனக்கு தெளிவாக சொல்ல முடியும்.
நல்ல விஷயம்தான். மற்றவங்களை நீங்க மன்னிக்க வேண்டியது இருந்திருக்குமே.
ஆமா, இருந்துச்சு. சமீபத்தில் நான் மீண்டும் அதை படித்தேன். இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்த பழைய சுபாவத்தை முற்றிலுமாக கலைந்தெறிவதற்கு பயனுள்ளதாக இருந்தது.
கிறிஸ்டின் அவர்களே, மற்றவர்களுக்கு உதவி செய்ய என்னால் முடியறது நான் மாபெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். உண்மையிலே சொல்லப்போனா நான் இப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால சாத்தான் எனக்கு செஞ்ச தீமைக்கு நான் அவனை பழி வாங்குறேன். சாத்தான் நமக்கு கொடுத்த வேதனைகளுக்கு அவனை பழி வாங்கணும்னா நாம மற்றவங்களை நல்ல விதமா பாவிக்கணும். தீமையை நன்மையினால வெல்லு அப்படின்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த சாட்சியை ஒளிபரப்ப அனுமதிச்சதுக்கும் நன்றி. தேவன் உங்கள் வாழ்க்கையில கிரியை செஞ்சிருக்காரு. நீங்களும் மற்றவங்களுக்கு உதவுவீங்கன்னு நான் நிச்சயமா நம்புறேன்.
என்னை அழைத்ததற்கு மிக்க நன்றி ஜாய்ஸ்.
நன்றி. தேவன் ஆசீர்வதிப்பார்.
Thank you.
வாழ்வின் விகற்பங்களை மேற்கொண்ட ஒரு பெண்ணின் சாட்சியை நாம் இப்போது கேட்போம். இந்த புஸ்தகம் என்னை ரொம்பவும் மாற்றிடுச்சு. சுயநலம் அவசியம் இல்லாததுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தன்னலமாக நடந்துக்க வேண்டிய அளவுக்கு சில காரியங்கள் முன்னாடி எனக்கு சம்பவிச்சிருந்தாலும் என்னோட வாழ்க்கை கர்த்தருக்குள்ளே இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்ட போது மன அழுத்தத்திலேருந்து விடுதலை பெற்றேன். மீண்டும் வரவேற்கிறேன். உணர்வுகளில் குணமடைதல் மற்றும் அநேகர் நிறைவை நோக்கி பயணிக்க செய்த ஒரு புத்தகம் பற்றியும் இன்று நாம் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். சாம்பலுக்கு பதில் சிங்காரம் என்ற புத்தகம். தேவன் அவர்களை நேசிக்கிறார் என்று அறிந்தபோது ஒரு பெண்ணின் வேதனை நிறைந்த கடந்த காலம் எப்படி சாதனையாக மாறியது என்று பார்ப்போம்.
பயங்கரம், வேதனை, தனிமை. சிண்டி ராட்குயிஸை பொறுத்தவரை இந்த வார்த்தைகள் அன்றாட வாழ்க்கையாகிவிட்டது. சிறுவயது முதலே தனது பெற்றோரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டார். இவரது தாயார் இவரை மற்ற காரியங்களில் கொடுமைப்படுத்த, தந்தையாரோ பாலியல் கொடுமைகள் செய்தாராம்.
என் அம்மா ஒரு ராட்சசி, கொடுமைக்காரி. சித்திரவதை செய்வாங்க. பொருட்கள் போடும் அறையில் என்னை சில நாள் அடைச்சி வச்சாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துட்டாங்க. ஒரு வாரம் இன்னொரு வீட்டு வாசப்படியில தூங்கினேன். நான் உயிரோடு எழும்பக்கூடாது என்று ஜெபம் பண்ணிட்டு தினமும் தூங்குவேன். பல வருடமா என்னோட வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருந்தது.
18 வயதில் வீட்டை விட்டு வெளியேறினார் சிண்டி. தானாக திருமணம் செய்து கொண்டு பிள்ளை பெற்றார். அந்த கணவரும் கொடுமைப்படுத்தினாராம்.
அவர் போதை மருந்துக்கு அடிமையாக இருந்தார். நிலைமை ரொம்ப மோசமாகிவிட்டது. பிறகுதான் நான் இந்த கணவரை அடைந்தேன். 25 ஆண்டுகளாகிறது. எங்களுக்கு 3 பிள்ளைகள் உண்டு.
ஜாய்ஸ் மேயருடைய நிகழ்ச்சிகளை பார்க்கும்படி சிண்டியை தூண்டியதே இவரது கணவர்தான். பியூட்டி ஃபார் ஆஷஸ் என்ற புத்தகத்தை வாசித்தால் நல்லது என்று நினைத்தார்.
என் இதயத்தை தேவனுக்கும் பரிசுத்த ஆவியின் நிறைவிற்கும் திறந்து வைத்தது இந்த பியூட்டி ஃபார் ஆஷஸ் என்ற புத்தகம்தான். இது ஒரு அருமையான புத்தகம். வாழ்க்கையில் கஷ்டம் அடைந்தவர்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம் இதுதான்.
தேவனை தேடி மனக்காயம் குணமாகி இதமாக வாழ விரும்புவோருக்கு ஏற்ற புத்தகம்தான் Beauty For Ashes.
வேதனையை உடைத்து அன்பை சிண்டிக்கு காண்பிக்க தேவன் இப்புத்தகத்தை பயன்படுத்தினார்.
வெறுப்பு நிறைந்த ஒரு சூழலில் நான் வளர்ந்ததினால் அனைவரையும் நான் வெறுத்தேன். அந்த வெறுப்பை இந்த புத்தகம் அறவே அகற்றிவிட்டது. நான் அன்போடு பழக ஆரம்பித்தேன். தேவன் என்னிடம் ஒரு விஷயம் கூறினார், உன் பிள்ளைகளிடம் நீ அப்படி நடக்காதே என்று.
கடந்ததை மறந்துவிட்டு ஒளிமயமான எதிர்காலத்திற்கு நம்பிக்கையோடு செல்ல முடிந்தது சிண்டியால். நீண்ட பயணம்தான், ஆனால் பலன் கிடைத்துவிட்டது.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் தேவ பிள்ளை. தேவன் என்னை நேசிக்கிறார். எனக்கு அன்பான ஒரு குடும்பம் உண்டு. இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் வீணானது. தேவனது அன்பு நமக்கு இராவிட்டால் நாம் ஒன்றுமில்லை. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையோடும் என்னால் இனி நிச்சயமாக வாழ முடியும்.
சாட்சிகள் எல்லாம் நன்றாக இருந்திருக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கடந்த கால சம்பவமோ இன்றைய நிகழ்வோ நமக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டு இருந்தால் இயேசு போதும். அவர் குணமாக்குவார், நிறைவாக்குவார். அவர் மூலம் கடந்த காலத்தை எளிதாக கடத்திவிட்டு ஆனந்தமாய் வாழலாம். நாம் நம் கடந்த காலத்திலேயே சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று சாத்தான் விரும்புகிறான். எப்போதோ இங்கு சம்பவித்த காரியத்திலேயே நாம் சிக்கி கிடக்க விரும்புகிறான் சாத்தான். நீ பயனற்றவன், எனவே உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்பான். அது ஒரு சுத்தமான பொய். பிறர் நம்மை நடத்தும் விதத்தை வைத்து நம்மை மதிப்பிட்டுக் கொள்ளக்கூடாது. புண்பட்டவர்களே புண்படுத்துவார்கள். மற்றவர்கள் நம்மை அவமதித்து அவமானப்படுத்தி நீ பயனற்றவன் என்று சொன்னதை வைத்து நமது மரியாதையை மதிப்பிட்டுக் கொள்ளக்கூடாது. நாம் அதை நம்பவும் கூடாது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீ விலையேற பெற்றவன். நாம் தேவனது பிள்ளை. தேவன் நம்மை நேசித்து அருமையான உன்னத திட்டத்தை நமக்காக போட்டு வைத்துள்ளார். எனக்கும் கூடவா என்று நினைக்காதே. மறுபடியும் நீ அதை துவங்கலாமே. வயதில் பெரியவராக இருந்தாலும் இது சாத்தியமாகுமே. முதியோர் இப்படி நினைக்கிறார்கள், இனி என்னால் அது முடியாது, வாழ்ந்து முடித்து விட்டேன் என்று. ஒன்று தெரியுமா? மீதமிருக்கும் வாழ்நாளை வைத்து இப்படி தீர்மானமிடுங்கள், ஆனந்தமாய் நான் வாழ்வேன். ஏற்கனவே சாத்தான் நம்மிடம் இருந்து சில வருடங்களை திருடிக்கொண்டு இருந்தாலும் மீதமுள்ள நாட்களை நான் ஆனந்தமாய் அனுபவிப்பேன் என்று மிக உறுதியாக தீர்மானம் எடுங்கள். அவன் திருடிய நாட்களுக்கு நாம் ஈடு செலுத்த வேண்டுமே. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். நானோ உங்களுக்கு ஜீவன் கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார் இயேசு. வாழ்க்கை பெற்று ஆனந்தமாய் வாழும்படிக்காக.
தெய்வீக பரிமாற்றம் செய்வதனாலேயும் நாம் ஆனந்தமாய் நம் வாழ்வை வாழ முடியும். அப்படியென்றால் என்ன தெரியுமா? அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதனால் நாம் தேவனிடம் சேரும்போது நம் தன்மை மற்றும் இயலாமைகளை நீக்கிவிட்டு அவரது தன்மையினால் நிரப்பி விடுகின்றார். ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். எனது பாவம், என் குற்றம், என் நிந்தைகளை நீக்கிவிட்டு அவரது நீதியை எனக்கு தந்து விடுகிறார். கடந்த காலம் நீக்கி எதிர்காலம் தருகின்றார். நொறுங்கி போன என்னை முழுமையாக மாற்றுகிறார். இந்த தெய்வீக பரிமாற்றத்தை ஏசாயா 61:1 முதல் 3 வரை உள்ள வசனம் தெளிவாக சொல்லுகிறது. இப்போது அதை எடுத்து நான் வாசிக்கப் போவதில்லை. இதுவரை வாசித்திராதவர்கள் அதை எடுத்து வாசிப்பது நல்லது. புண்பட்டவர்கள் ஏசாயா 61:1 முதல் 3 வரை உள்ள வசனத்தை அடிக்கடி வாசிப்பது மிகவும் நல்லது. அது நம் வாழ்க்கையில் தேற்றத்தை கொண்டு வரும். அவற்றில் வேதாகமம் சொல்கிறது, இயேசு வந்தது சிறைப்பட்டோரை விடுவிக்கவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதில் சிங்காரத்தை கொடுக்கவும் தான் என்று. இது ஒரு பரிமாற்றம்தான். சாம்பலை கொடுத்தால்தான் சிங்காரம். இந்த விஷயத்தில்தான் நாம் தவறி விடுகின்றோம். தேவையற்றவைகளை வைத்துக்கொண்டு நன்மையும் வேண்டும் என்கிறோம். உன் சாம்பலை கொடுத்துவிட முற்பட வேண்டும். கடந்த காலத்தை கடத்திவிட முன் வா. அதை பற்றி நினைக்காதே, அதை பற்றி பேசாதே, அதிலே வாழாதே, அது உன்னை பாதிக்கும் என்று நம்பாதே. அப்போது ஒளிமயமான எதிர்காலத்தை நீ அடைவாய். சாம்பலுக்கு பதில் சிங்காரம், துயரத்திற்கு பதில் ஆனந்த தைலம், நொறுங்கின ஆவிக்கு பதில் துதியின் ஆடை உண்டு. ஆம், இயேசு நம்முடைய வேதனைகளை அகற்றிவிட்டு நம்மை தேற்ற விரும்புகிறார். அவர் சகல தேறுதலின் தேவன். அவர் நம்பிக்கை கொடுக்கிறார், நல்ல எதிர்காலம் கொடுக்கிறார். உன் நண்பனாக இருப்பார். ஆடும் நாற்காலியை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் அதில் உட்கார்ந்தால் அது முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டே இருக்குமே தவிர நம்மை எங்கும் கொண்டு செல்லாது. எவ்வளவு நேரம் அதில் ஆடினாலும் அதே இடத்தில் தான் இருப்போம். அதிக நேரம் ஆடினால் தலை சுற்றலே வந்துவிடும். கொஞ்சமும் முன்னேற்றத்தை கொண்டு வராத காரியங்களை இனிமேலும் செய்து கொண்டு இருக்க வேண்டாம். அது உனக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. அதே சமயம் உன்னை வெறுக்கவும் உதவாது. தேவன் உன் பட்சம், சாத்தானோ எதிர்க்கிறான். நீ யார் பக்கம் என்பதை இன்றே தீர்மானித்துக் கொண்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. சாத்தான் சொல்வதை நம்பினால் அவன் நம் வாழ்வை பிடித்துக் கொள்வான். நீ ஒன்றிற்கும் பயனில்லாதவன் என்று நினைக்க வைத்து விடுவான். அதன் பலனாக நீ உன்னை வெறுக்க ஆரம்பித்து விடுவாய். உன்னையே உனக்கு பிடிக்காதால் உன் உறவுகளில் பிரச்சனைகள் முளைக்கும். மற்றவர்களிடமும் உன்னால் சுமூகமான உறவை வைத்துக் கொள்வது மிக கடினமானதாகிவிடும். ஆனால் தேவன் உன் பட்சம். அவரோடு நீ சேர்ந்து கொண்டால் வேதத்தை வாசித்து நான் இவைகளை நம்புகிறேன் என்று நீ சொல்வதும் நல்லது. சூழ்நிலைகளை பார்த்தால் அவற்றை நம்ப முடியாததைப் போல தோன்றலாம்.
பயனில்லாதவனைப் போல தோன்றும், தேவன் நேசிக்காததைப் போல தோன்றும். ஆனாலும் வேதாகமத்தில் உள்ள வசனங்களை விசுவாசத்தினால் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல் தேவ வார்த்தையை அறிக்கை செய்ய வேண்டும். உன்னதமான திட்டத்தை தேவன் உனக்கு வைத்துள்ளார். கொஞ்சமும் நன்மை பயக்காத காரியங்களை செய்வதை முற்றிலுமாக நிறுத்திவிடுங்கள். ரோமர் 12:2 வேதம் சொல்கிறது, தேவன் நமக்கு உன்னதமான திட்டம் வைத்திருந்தாலும் நம் மனது புதிதாகாவிட்டால் நம்மால் அந்த திட்டத்தை பார்க்க முடியாது. இவைகளை இன்று உங்களுக்கு அளிப்பதில் பரவசம் அடைகின்றேன். அவைகளை வாங்கி உங்கள் மனதை புதிதாக்கிக் கொள்ள நீங்களும் பரவசம் அடையுங்கள். தொடர்ந்து பார்த்து இந்த சலுகையை பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு கொடுப்போம். மீண்டும் உங்களுக்கு ஊழியம் செய்ய காத்திருக்கிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.